பாசுரம் இருபத்தி ஒன்று. ஏற்றகலங்கள் எதிர் வங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சரிகும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் கூற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றாது உனக்கு வலியுலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். பாசுரம் இருபத்தி இரண்டு. அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்தினன் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய்ச் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டுங்கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். பாசுரம் இருபத்தி மூன்று. மாரிமலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் வங்க எப்பாடும் வேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலெனி பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். பாசுரம் இருபத்தி நான்கு. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கும் தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏற்றிப் பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரெம்பாவாய். பாசுரம் இருபத்தி ஐந்து. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகித் தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்துக் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாட வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
ஆண்டாள் திருப்பாவை பாசுரங்களை தினமும் கேட்பதால் வாழ்க்கையில் பல நன்மைகளும் ஏற்படும். ஆதலால் இந்த பாசுரங்களை தினமும் கேளுங்கள். உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பி கொடுங்க. உங்கள் குழந்தைகளை மனப்பாடம் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. தொடரும்.